காஞ்சிபுரம் சங்கரமடத்தில் மகா பெரிவா ஆராதனை விழாவையொட்டி தங்கரத உற்சவம் நான்கு ராஜ வீதியில் வாழ்ந்து பக்தர்களுக்கு காட்சி அளித்தார் காஞ்சிபுரம் சங்கரமடத்தில் மகா பெரிவாலின் முப்பதாம் ஆண்டு ஆராதனை விழா விமர்சையாக நடைபெற்றது சங்கரமட மேலாளர் சுந்தரேச ஐயர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் காலை முதல் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன தொடர்ந்து இரவு தங்கரதத்தில் எழுந்தருளிய பெரியவா நான்கு ராஜ வீதிகள் வலம் வந்த பக்தர்களுக்கு காட்சி அளித்தார் மேல தாளங்களுடனும் வான வேடிக்கைகளுடனும் செண்டை மேலும் முழங்க வீதி உலா வந்த மகா பெரிவாளை ஏராளமான பக்தர்கள் வணங்கி பேரருளை பெற்று சென்றனர் மீண்டும் ஸ்ரீமடத்திற்கு வந்த பெரிவாளுக்கு சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்று பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது இதில் மடத்தின் நிர்வாகி கீர்த்திவாசன் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர் இவ்விழாவையொட்டி ஸ்ரீமடம் முழுவதும் வண்ண விளக்குகளால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது